ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஈஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 1 கிலோ நெத்திலி மீன் வாங்கினோம். தலையை கிள்ளிட்டு உப்பு போட்டு சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. ஒரு சிலர் வாலை கிள்ளிட்டு சமைக்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வாலோடு நம்ம வறுத்தோம்னா தான் மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும். இப்போ மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். வறுவலுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் எடுத்து கட் பண்ணி அதனோட சாறை சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கரண்டி நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக தண்ணி இல்லாமல் எலுமிச்சம்பழ சாறு ப்ளஸ் அதில் நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் இதை வச்சு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அரைச்ச மசாலாவை இப்போ மீனில் எடுத்து சேர்த்துக்கலாம். இதனோட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மீனுக்கு வேண்டிய எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. மீன் நல்லா ஊறி இருக்குது, பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நான்ஸ்டிக் கடாயை ஸ்டவ்வில் வச்சிடலாம். வறுக்கிறதுக்கெல்லாம் நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 150 கிராம் ஊற்றியாச்சு. மீன்களை நல்லா மசாலாவில் ஒரு புரட்டு புரட்டி விட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். மீன் போட்ட உடனே கரண்டியை வச்சு நோண்டக்கூடாது, பொறுமையாக நிற்கணும். ஒரு சைடு நல்லா ப்ரௌன் ஆனவுடனே தான் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இந்த மீனெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக உடஞ்சிடும். அதனால் நம்ம நிதானமாக தான் இதை பொரித்து எடுக்கணும். நெத்திலி மீன் இப்போ சீசன் போல் இருக்குது. நல்லா பெரிய பெரிய மீன்களாகவே வாங்கிட்டு வந்தாங்க. பார்க்குறதுக்கு வெரி பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஒரு மீன் கூட உடையவே இல்லை. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. இதே போல் எல்லா மீனும் போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வறுத்த மீனில் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா உப்பு காரம் எல்லாமே உரைச்சி நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்ட உடனே இன்னும் எடுத்து சாப்பிடணும் போல் ஆவலாக இருக்குது. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.